ஹாய், ஃப்ரைடே மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம். என்ன தான் காலைல எந்திரிச்சு எத்தனை வேலை பார்த்தாலும் வாசலுக்கு முன்னாடி ஒரு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணால் தான் அன்றைக்கி வேலையே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். நான் டெய்லிலாம் முன்னாடி கோலம் போட மாட்டேன். ஃப்ரைடே மட்டும் கோலம் போடுவேன். வேறு ஏதாவது விசேஷ நாள்களில் கோலம் போடுவேன். ஏன்னா கோலம் போட்டால் அந்த இடத்துல இருக்காது. அது ஒன்று, பாப்பா இங்கிட்டு ஓடா அங்கிட்டு ஓடா வளைச்சிருவாளா, அதனாலேயே நான் வந்து மேக்ஸிமம் வந்து போட மாட்டேன். போட்டால் அடுத்த செகண்டே அலைஞ்சிரும் அப்படின்றதுக்காக ஃப்ரைடே மட்டும்தான் கோலம் போடுவேன். அப்புறம் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல் படிக்கலாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கிச்சனுக்கு போயிட்டேன். கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பொட்டு வச்சு ஒரு டீயை குடித்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. அதுக்கப்புறம் இவங்களும் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு போயிட்டாங்களா, சமையல் பண்ணுற வேலை தான். அதுவும் பெருசாக எதுவும் பிளான் பண்ணல, நேற்றே கொஞ்சம் பண்ணதெல்லாம் இருந்ததா, அதனால் இன்றைக்கி சூடாக சாப்பாடு மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் பாப்பாவையும் ஸ்கூல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய வேலை இருந்தது. என்ன அப்படின்னா செடி நடுற வேலை தான். நிறைய பூச்சட்டி வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் அது எல்லாமே இந்த குரங்கு தள்ளி விட்டு தள்ளி விட்டு உடச்சிருச்சா. திருப்பி இவங்கக்கிட்ட கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக என்னை திட்டுவாங்க, வாங்கி தரமாட்டாங்க. சரி நம்மளே ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படி தான் பண்ணேன். பெயிண்ட் பக்கெட்டில் வைக்கிறது, அப்புறம் நெய் டப்பாவில் வைக்கிறது, ஏதாவது வீட்டில் வேறு ஏதாவது வேஸ்ட்டு பிளாஸ்டிக் டப்பா இருக்கிறது, அது மாதிரி தான் வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப உங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி தான் பூச்சட்டி ஒரு 2-3 இதுவும் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன்னா அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு பூச்செடியில் வச்சுட்டு இருந்தேன். இந்த தடவை கேட்டோன்னா எப்படியும் வாங்கி தரமாட்டாங்க, அதனால் நம்மளே ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிக்கலான்னு வீட்டில் இருந்த ஒரு டப்பாவும் நெய் டப்பாவும் கடந்தது. சரி அதில் மொட்டையாக வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சா, சரி கொஞ்சம் பெயிண்ட் பண்ணிவிட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளவரை தான் வரைஞ்சேன். நான் ஒன்று வரைஞ்சேன், அது ஒரு பக்கம் அது வேறு மாதிரி டிசைனில் போயிடுச்சு. அது ரொம்ப மோசமாக இருக்கணும்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்ல முடியாது, அந்த ரேஞ்சில் தான் அந்த ஃப்ளவரும் வந்துச்சு. சரி அப்படின்னு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பாப்பாவை ஸ்கூல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் செடி நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே மண் அள்ளிட்டு மேலே வரேன். எங்கேருந்தா மழை வந்துச்சோ தெரில, அவ்வளோ ஒரு மழை. எப்போதும் மழை பெஞ்சா வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். அதுவும் இன்னைக்கு காலையில் சுள்ளுன்னு அடித்த வெயிலுக்கு இந்த மழை பெஞ்சதுக்கும் அதுக்கும் பயங்கர ஹீட்டாக இருந்தது, உள்ளே உட்காரவே முடியல. அப்புறம் நேரம் ஆக ஆக நல்லா இருந்துச்சு. அப்புறம் பவரும் வேறு போயிடுச்சு. இந்த டைமில் செடி வர வைக்கணுமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி கையோடு வச்சு விட்டுறலாம் செடியை அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலை கொடி தான் ஒன்று கொடுத்தாங்களா ஃப்ரெண்டு, சரி அதையும் கையோடு வச்சு விட்டுறலாம். நான் மணி பிளான்ட்டு தான் காலையிலேயே நடலான்னு பிளான் போட்டு வச்சுருந்தது. அப்புறம் இதை கொடுக்கவும் சரி நான் அதையும் நட்டு அதை வெயில் படுற இடத்துல வச்சிடலாம், இதை வந்து வீட்டுக்குள்ளே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயும் வெளியில் வாசல் படிக்கிட்டே நான் வச்சிட்ருந்தேன். ஆனால் இது ரொம்ப நாள் ஆசை எங்கனெல்லாம் வைக்கணும்னு. ஒன்று குழந்தைங்க தள்ளி விட்டுருவாங்க, இன்னொன்று வந்து நிழலில் வச்சா வருமா வராதாங்கிறது ஒரு டவுட்டு. 1 மந்த் கழிச்சு பார்க்கலாம். எப்படியும் இந்த டேவும் ஒரு வழியாக சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு.